வணக்கம், கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அரசு ஊழியர்களுக்கான ஓய்வூதியம் இம்மாதம் முதல் அதிகரிப்பு, வெளியான மகிழ்ச்சி தகவல். கனடா பெண்ணுக்கு யாழில் நேர்ந்த சோகம். அஸ்வெசும இரண்டாம் கட்ட கொடுப்பனவு தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. பாடசாலை மாணவிகளுக்கு கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள தகவல். இலங்கையில் தங்கத்தின் விலையில் மாற்றம். யாழில் நண்பர்களுடன் மது அருந்திய இளைஞன் திடீர் உயிரிழப்பு, தலைமறைவான சில நண்பர்கள். மக்களின் அரசியல் உரிமைகளுடன் சேர்ந்து பயணிப்பதற்கு தயார், ஸ்ரீதரன் பகிரங்கம். 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் கீழ் அங்கீகரிக்கப்பட்ட திருத்தப்பட்ட ஓய்வூதியங்கள் இம்மாதம் முதல் வழங்கப்படும் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த விடயத்தினை பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு தெரிவித்துள்ளது. ஓய்வு பெற்ற 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்கள் இந்த உயர்வான ஓய்வூதியத்திற்கு தகுதியானவர்களாக இருக்கிறார்கள் என அமைச்சர் சந்தன அபேவர்தன தெரிவித்துள்ளார். அதிகரித்து வரும் வாழ்க்கை செலவுகளுக்கு மத்தியில் ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்களை ஆதரிப்பதற்கான அரசாங்கத்தின் பரந்த முயற்சியின் ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை 2017-1 முதலாம் திகதி அல்லது அதற்கு முன்னர் ஓய்வு பெற்ற அனைத்து அரசாங்க உத்தியோகத்தர்கள் மற்றும் ஆயுதம் தாங்கிய முப்படை உத்தியோகத்தர்களின் ஓய்வூதியம் 2019-5-31 தினத்தன்றான அரசாங்க நிர்வாக சுற்றறிக்கை 4/2019 மூலம் 2017-1 முதலாம் தினத்திற்கு உரித்தாக வேண்டிய சம்பளத்தின் மீதி அடிப்படையாக தற்போது திருத்தம் செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கனடாவிலிருந்து யாழ்ப்பாணம் வந்த பெண்ணொருவர் வட்டாரக வாகனம் மோதியதால் நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். கண்டி வீதி மிரிசிவில் பகுதியில் இடம்பெற்ற குறித்த விபத்தில் 58 வயதான நபரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த பெண் கடந்த 27ஆம் திகதியன்று பான் வாங்குவதற்காக துவிச்சக்கர வண்டியில் சென்றபோது வீதியால் சென்ற பட்டாரக வாகனம் அவர் மீது மோதியது. இந்நிலையில் சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி வின்சன் அன்ட்ரலா மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
அஸ்வெசும நலத்திட்டத்தின் இரண்டாம் கட்டத்திற்கான தகுதியான பயனாளிகளின் பட்டியல் அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கொடுப்பனவுகளை பெற தகுதியுடையவர்களின் பட்டியல் அனைத்தும் பிரதேச செயலக அலுவலகங்களின் அறிவிப்பு பலகைகளிலும் கிராம உத்தியோகத்தர் மற்றும் விடயத்திற்கு பொறுப்பான அதிகாரிகளின் காரியாலய அறிவிப்பு பலகைகளிலும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. தகவல் சேகரிப்பின் இரண்டாம் கட்டத்தின் போது வழங்கப்பட்ட தகவல்களில் பிழை அல்லது முரண்பாடு இருப்பதாக கருதும் விண்ணப்பதாரர்கள் மற்றும் கொடுப்பனவுகளை பெற தகுதியான பட்டியலில் பேர் உள்ளடக்கப்படாத நபர்கள் ஆகியோர் இதற்கான மேல்முறையீட்டை சமர்ப்பிக்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல்முறையீட்டாளர்கள் அல்லது ஆட்சேபனையாளர்கள் www.wbb.gov.lk என்ற அதிகாரப்பூர்வ வலைதளத்திற்கு பிரவேசித்து பின்னர் தங்களது மேன்முறையீடுகள் அல்லது ஆட்சேபனைகளை இணைய வழியாக சமர்ப்பிக்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அஸ்வெசும பயனாளர்களுக்கு வழங்கப்படவுள்ள கொடுப்பனவு குறித்தும் இனிவரும் நாட்களிலும் அறிவிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு பாடசாலை மாணவிகளுக்கான பாதுகாப்பு அணை ஆடை வழங்கும் திட்டம் தெரிவு செய்யப்பட்ட வர்த்தக நிறுவனங்களின் ஊடாக மாத்திரமே முன்னெடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை கல்வி அமைச்சு அறிக்கையொன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது. அதன்படி இலங்கை தர நிர்ணய நிறுவனத்தின் பதிவு செய்யப்பட்ட SLS தரச் சான்றிதழை பெற்ற 4 வர்த்தக நிறுவனங்களிலிருந்து மட்டுமே இதனை பெற முடியும் என அமைச்சு அறிக்கையின் ஒன்றினூடாக தெரிவித்துள்ளது. சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் பாடசாலைக்கு சென்று மாணவிகளுக்கு பாதுகாப்பு அணை ஆடைகளை வழங்கும் என இந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. இந்நிலையில் தற்போது தங்கத்தின் விலையானது சடுதியாக ஒரு மாற்றத்தை பதிவு செய்துள்ளது. இதன் அடிப்படையில் இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 10,06,143 ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு 24 கரட் கிராமின் விலை 35,500 ரூபாவாக பதிவாகியுள்ளது. இதேவேளை 24 கரட் தங்கப்பவுன் 2,83,950 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேவேளை 22 கரட் தங்க கிராம் 32,550 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 22 கரட் தங்க பவுன் ஒன்று 2,60,350 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 21 கரட் தங்க கிராமின் விலை 31,070 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 21 கரட் தங்க பவுன் ஒன்று 2,48,500 ரூபாவாக பதிவாகியுள்ளது. யாழ்ப்பாணம் சுன்னாகத்தில் நண்பர்களுடன் மது அருந்திக் கொண்டிருந்த இளைஞன் திடீரென நெஞ்சுவலி ஏற்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். புன்னாலைக்கட்டுவன் பகுதியைச் சேர்ந்த 27 வயதுடைய நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த இளைஞனும் அவரது நண்பர்களும் நேற்றிரவு மதுபானம் அருந்திக் கொண்டிருந்தனர். இந்நிலையில் குறித்த இளைஞனுக்கு திடீர் நெஞ்சுவலி ஏற்பட்டது. இதன்போது உடனிருந்த நண்பர்கள் அவரை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்ப்பித்தனர். இருப்பினும் குறித்த இளைஞன் உயிரிழந்துள்ளார்.
அவரது நண்பர்கள் சிலர் தலைமறைவாகிய நிலையில் சுன்னாகம் போலீஸ் அவர்களை தேடும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். மக்களின் பொருளாதார அபிவிருத்தி மற்றும் அரசியல் உரிமைகளுடன் சேர்ந்து பயணிப்பதற்கு நாம் எப்பொழுதும் தயாராக இருக்கிறோம் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். இன்று கண்டாவளை பிரதேச செயலகத்தில் நடைபெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கிட்டத்தட்ட 6 ஆண்டுகளுக்கு பின்னர் கண்டாவளை பிரதேசத்திற்கான ஒருங்கிணைப்பு கூட்டம் நடைபெற்று வருகின்றது. இனிவரும் காலங்களில் மாதாந்தம் நடாத்தப்பட வேண்டும். எமது மக்களின் பொருளாதார மற்றும் அபிவிருத்தி சார்ந்தும் அரசியல் உரிமைகளுக்காகவும் சேர்ந்து பயணிப்பதற்கு நாங்கள் எப்பொழுதும் தயாராக இருக்கின்றோம். கண்டாவளை பிரதேசத்தில் மக்களின் காணிகள் வனவள திணைக்களம், வனஜீவராசிகள் திணைக்களம் ஆகியவற்றினால் ஆக்கிரமிக்கப்பட்ட காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும். அதைவிட 1000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் மத்திய வகுப்பு திட்ட காணிகளில் பல ஆண்டுகளாக பல தலைமுறைகளாக வாழ்ந்து வருகின்றனர். அவர்களுக்கான காணி ஆவணங்களை வழங்க வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். அரசு ஊழியர்களுக்கான ஓய்வூதியம் இம்மாதம் முதல் அதிகரிப்பு, வெளியான மகிழ்ச்சி தகவல். கனடா பெண்ணுக்கு யாழில் நேர்ந்த சோகம். அஸ்வெசும இரண்டாம் கட்ட கொடுப்பனவு தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. பாடசாலை மாணவிகளுக்கு கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள தகவல். இலங்கையில் தங்கத்தின் விலையில் மாற்றம். யாழில் நண்பர்களுடன் மது அருந்திய இளைஞன் திடீர் உயிரிழப்பு, தலைமறைவான சில நண்பர்கள். மக்களின் அரசியல் உரிமைகளுடன் சேர்ந்து பயணிப்பதற்கு தயார், ஸ்ரீதரன் பகிரங்கம்.